ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த vlog தான். பொங்கல் அன்னைக்கு ஒரு 4 ஓ கிளாக்லாம் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. எப்போவுமே வருஷம் வருஷம் பொங்கல் கோலம் தான் போடுவேன். வருஷம் வருஷம் பொங்கல் கோலமே போடுறோமே, இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது ரங்கோலி போடலான்னு சொல்லி தான் மயில் கோலம் போட்டேன். இது மயிலா வாத்தான்னு தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நேராக நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஜெய்க்கு வந்து இந்த பொங்கல் டைமில் தான் லீவ் கிடச்சிது. அதனால் எங்கேயாவது கோயிலுக்கு போகலான்னு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம். கோயிலுக்கும் கிளம்பியாச்சு. போகிற வழியில் ஓகே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போயிடலான்ட்டு அங்கே ஹோட்டல் கரூர் போய் ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அந்த ஹோட்டலில் அந்த செட்டப் தான் அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதில் இருக்க மாடும் அந்த மனுஷனும் மட்டும்தான் டூப்ளிகேட், மற்ற எல்லாமே அந்த பானையிலேருந்து அந்த மாட்டு வண்டி எல்லாமே ஒரிஜினல் தான். அந்த மாட்டு வண்டிலாம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே அப்படியே எல்லாமே வுட்டில் செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவர் கையில் வச்சிருந்த அந்த சாட்டை எல்லாமே, அந்த மாட்டோட கயிறு, மணி எல்லாமே ஒரிஜினல். ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஓகே, பாப்பாவை நிற்க வச்சு 2-3 கிளிப்ஸ் எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். மேடம் வந்து கொஞ்சம் கூட கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. பாப்பா குழந்தையிலேருந்தே இப்படி தான். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 100 ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா ஒரு 4 ஃபோட்டோ உருப்படியாக வரும். அப்படி தான். அந்த 4 ஃபோட்டோ கூட இன்றைக்கி உருப்படியாக வரல, நிற்கவே மாட்டேன்ட்டாங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். இந்த 3 பூரி தான் 75 ரூபா. பூரி சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகுது ஹோட்டலில் சாப்பிட்டு. பாப்பா கை சைஸ் தான் இருந்துச்சு அந்த பூரி, அதுவே 75 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு ரேட்டை கேட்டோன்னு ரொம்ப பக்குன்னு இருந்துச்சு, என்னடா இவ்வளோ குட்டியாக இருக்குது 75 ரூபா அப்படின்னு. ஓகே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே கரூர்லேருந்து நேராக சேலம் பஸ் தான் ஏறி இருக்கோம். இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகனை தான் பார்க்க போகிறோம். அது சேலம்லேருந்து ஆத்தூர் பஸ் ஏறி, அந்த ஸ்டாப் பேர் எனக்கு என்னென்னு தெரில, ஆனால் முருகன் கோயில்னு சொன்னாலே அங்கே இறக்கி விட்ருவாங்க. அந்த கோயிலுக்கு தான் இப்போ போக போகிறோம். இப்போ வந்து நம்ம கரூர் டு சேலம் பஸ் ஏறி இருக்கோம். பஸ்ஸும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. மார்னிங் வீட்டிலேருந்து ஒரு 7:30 8 ஓ கிளாக் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு ஒரு 8:45 9 ஓ கிளாக்லாம் நாங்கள் பஸ் ஏறிட்டோம். பஸ்ஸும் அன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கிறதுனால ஓகே பொங்கல்னால எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பஸ்ஸு ரொம்பவே ஃப்ரீயாக இருந்துச்சு. நாங்களும் பஸ் ஏறி போயிட்டுருந்தோம். போகிற வழி ஃபுல்லாகவே மழை தான். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த மழைக்கும் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நிறைய மரம், மலை, அந்த மேகமும் அந்த மலையும் அப்படியே உரசுற மாதிரி ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நானும் வீடியோஸ் எடுத்துகிட்டே வந்தேன். பார்க்குற இடமெல்லாம் பஸ்ஸில் வரும்போதே எனக்கு இதாக இருந்துச்சு. இன்னும் காரில் வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமேன்னு தோணுச்சு. நீங்கள் யாராவது காரில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
உங்க கண்டிப்பாக வந்து ஒன்ஸாவது இந்த கோயிலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கரூர் டு சேலம் ரோடு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. பைபாஸ் ரோடு தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அது ரெண்டு சைடும் மலை, நடுவில் வந்து ரோடு, ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பாப்பாவும் அதுக்கு தகுந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணிட்டு ரொம்ப சமத்தாக விளையாண்டுட்டு வந்தாங்க. சீட் இருந்தனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மலை வந்து ஒரு குட்டி மலை இருந்துச்சு. நான் உடனே கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இந்த மாதிரி தான் பழனி போயிருக்கேன் முருகன் கோயிலுக்கு. மலையில் வந்து முருகன் இருப்பார். அது மாதிரி இங்கேயும் மலையில் தான் முருகன் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் போகிறேன்னா அதை பற்றி நான் வந்து நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி கேரக்டர் தான் நான். அது மாதிரி நிறைய கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வந்து நாங்கள் சேலம் இறங்கிட்டோம். சேலம்லேருந்து இப்போ அடுத்து ஆத்தூர் பஸ் ஏறணும். பஸ்ஸு ரூட்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது, ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ஜெய்யோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து டீட்டெயில் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆத்தூர் பஸ் ஏறி நாங்கள் வந்து கோயிலுக்கும் ரீச் ஆயாச்சு. ஒரு half an hour travel இருக்கும் சேலத்துலேருந்து. அந்த கோயில் வந்து அங்கே அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தாலே இந்த சாமியோட சிலை தெரியும், முருகர் சிலை தெரியும். கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பக்கத்தில் எதுவும் ஹோட்டல்ஸ்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். பக்கத்தில் ஹோட்டல் பொங்கல்னால இல்லையா இல்லை மற்ற நாளும் இல்லையா எனக்கு சரியாக தெரியல. ஆனால் ஹோட்டல்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பேக்கரி மட்டும்தான் இருந்துச்சு. அதில் நாங்கள் வந்து பாப்பாவுக்கு ஜூஸ் கேட்டாங்கன்னு சொல்லி ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு ஒரு மசால் பூரி வாங்கி நானும் ஜெயும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ரிட்டன் கரூர் போகிற வரைக்கும் லஞ்ச் கிடையாது. நாங்கள் வந்து கோயிலுக்கு ரீச் ஆனது பார்த்திங்கன்னா ஒரு 1:30 இருக்கும். 1:30க்கெலாம் கோயிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். அங்கே பாப்பாவுக்கு மட்டும் ஏதாவது வாங்கலாமான்னு பார்த்தா நாங்கள் வீட்டிலேருந்து எந்த ஃபுட்டுமே எடுத்துகிட்டு போகல, ஃப்ரூட்ஸும் எதுவும் எடுத்துகிட்டு போகல. அங்கே ஃப்ரூட்ஸ் ஷாப்பும் அதிகமாக இல்லை. அதனால் பாப்பாவுக்கு கொஞ்சமாக அந்த பேக்கரியில் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். முருகரை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த வடிவமைப்பு, அந்த சிலை நிஜமாலுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மலேசியாவில் வந்து இதே மாதிரி ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற முருகன் கோயிலும். மலேசியா தான் நம்மளால் போக முடியாது. ஓகே, நம்மளால் போகக்கூடிய தூரத்தில் இருக்கிறது முத்துமலை முருகன் தான். அதனால் இங்கே இருக்கிற முருகரையாவது நம்ம போய் பார்த்துடலாம். ஃப்யூச்சரில் எதுவும் மலேசியா போனால் நம்ம உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பக்கத்துலேயே லிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சாமி போய் மேலே போய் பக்கத்துலேயே பார்க்கலாம், அந்த வேலுக்குள்ள அபிஷேகம்லாம் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இங்கேருந்து போகிற வரைக்கும் அந்த முருகரை வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பழனியில் வந்து கீழே அடிவாரத்துலேயே மொபைல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. இந்த கோயிலில் வந்து மொபைல் வந்து அலௌடு தான். ஃப்யூச்சரில் எதுவும் மொபைல் வந்து இது பிளாக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல.
சரி, ஜெய்யும் பாப்பாயும் வச்சு கொஞ்சம் 2-3 ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். மேடம் அப்போவும் ஃபோட்டோஸ்க்கு போஸ் கொடுக்கவே இல்லை. திரும்பி திரும்பி வால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஓகே போதும்னு சொல்லிட்டு உள்ளே சாமியை பார்க்க நாங்கள் கிளம்பிட்டோம். ஷாப்பும் பக்கத்து ரெண்டு சைடும் குட்டி குட்டி ஷாப்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை இந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. அந்தளவுக்கு அதிகமாக இல்லை, கம்மியாகவும் இல்லை. பக்கத்தில் ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு உள்ளே கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம். கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ கும்பல், அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நான் கூட சரி பொங்கல் அன்னைக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும், கும்பல் அதிகமாக இருக்காதுன்னு நினச்சேன். பொங்கல் அன்னைக்கு அவ்வளோ கும்பலாக இருந்துச்சு. நம்மள மாதிரியே எல்லோரும் யோசிப்பாங்க போலன்னு அங்கே போய் தான் தோணுச்சு. ஓ, நமக்கு தான் லீவ் கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருந்தோம், நிறைய பேர்த்துக்கு லீவ் கிடைக்கல போல் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கோயில் நடை திறப்பு பார்த்திங்கன்னா 6:30க்கெலாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. நைட்டு வந்து 9 o'clock தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. அதனால தூரத்துலேருந்து வரவங்க கூட வந்து ஈஸியாக சாமியை பார்த்துட்டு போகலாம். நாங்கள் வந்து இந்த நினச்சோம், ஒவ்வொரு கோயிலில் வந்து 12 மணிக்கெலாம் நட சாத்திடுவாங்க, திரும்ப ஈவினிங் தான் நட திறப்பாங்க அப்படி தான் நினச்சிட்டு வந்தோம். ஐயோ போகிறதுக்குள்ளே நட சாத்திடுவாங்க, திரும்ப ஈவினிங் 4 மணிக்கு தான் திறப்பாங்க, எப்படி சாமியை பார்க்குறது, திரும்ப ரிட்டன் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிருமே அப்படின்லாம் யோசிச்சுட்டு வந்திருந்தோம். தஞ்சாவூர் நாங்கள் இங்கேருந்து கரூர்லேருந்து தஞ்சாவூர் போனாலும் அப்படி தான். மார்னிங் வந்து அந்த நட 12 மணிக்குள்ளே எங்களால் ரீச் ஆக முடியாது. இங்கேருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிறதுக்குள்ளே எப்படியும் டைம் ஆயிரும். திரும்ப வெயிட் பண்ணி ஈவினிங் வந்து 4 மணிக்கு தான் சாமியை பார்த்துட்டு நாங்கள் வருவோம். அந்த மாதிரி நினச்சிட்டு வந்தோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தோன்னே காலைல 6:30க்கு வந்து ஓப்பன் பண்ணாங்க, நைட்டு 9 மணி வரைக்கும் நட திறந்துருக்கும். நம்ம எப்போ வேணாலும் எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து போனாலும் சாமியை வந்து கண்குளிர பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரலாம். க்யூ தான் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதில் வந்து ஸ்பெஷல் தரிசனத்துக்கு வந்து ஒரு ஆளுக்கு 250 ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் க்யூ வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்பெஷல் தரிசனத்தில் வந்து அப்படி ஒன்றும் அந்தளவுக்கு சீக்கிரம் போகிற மாதிரி தெரியல. நாங்கள் ஆல்ரெடி ஜெய் வந்து அதை டீட்டெயில் கேட்காம லைனில் நின்றுட்டோம் நாங்கள். ஓகே லைனில் நின்னாச்சு, சாமியை போய் நம்ம இப்படியே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாகவே பொது தரிசனத்துலேயே நாங்கள் க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாவும் முருகர் முருகர்னு அவ்வளோ ஹாப்பி. பாப்பா முருகர் இருக்கார், வேல் வச்சுருக்காருன்னு சாமி கும்பிட்டுட்டு அரோகரா அரோகரான்னு சாமி கும்பிட்டுட்டே இருந்தாங்க. அந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு போர்டு, பெரிய போர்டு வச்சுருந்தாங்க. நோட்டீஸ் போர்டு மாதிரி பெருசாக இருந்துச்சு. அதில் வந்து இந்த முருகன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்க வந்து முருகனோட வடிவமைப்பிலேயே இருக்கும். அதை நீங்கள் வந்து மேலே வந்து லிஃப்ட்டில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். லிஃப்ட்டில் போய் சாமியை பார்க்குறது 250, ஒரு நபருக்கு 250. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு மாலை கொடுக்குறாங்க. குட்டியாக ஒரு மாலையும் அப்புறம் கொஞ்சம் பிரசாதமும் கொடுக்குறாங்க அந்த 250ல். அது நாங்கள் க்யூவில் நின்றுட்டோமே அப்படின்ட்டு இங்கேயே அப்படியே க்யூவில் வந்துட்டோம். நீங்கள் வந்து பாஸ் பண்ணி அதில் வந்து என்ன நோட்டீஸ் போர்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு படித்து பார்த்துக்கோங்க. நடை திறப்பு பற்றியும் அப்புறம் தேர் தங்க தேர்லாம் எப்பப்போ என்ன பண்ணுவாங்க அந்த டீட்டெயிலாம் கொடுத்துருந்தாங்க. இந்த லிஃப்ட்டில் தான் மேலே போயிட்டு அந்த வேலில் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுற மாதிரி குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தாலும் சரி, நம்ம எத்தனை பேர் அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோமோ அதில் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. முருகனை ஒவ்வொரு ஆங்கிளாக நின்று நின்று அப்படியே கேமராவில் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த க்யூவும் பார்த்தீங்கன்னா முருகரோட இடதுபுறத்துலேருந்து அப்படியே வலதுபுறமே வர மாதிரி இருக்கும். அப்படியே இந்த கோயிலே சுற்றி வர மாதிரி இருக்கும் அந்த நிற்கிற க்யூவும். நாங்கள் இப்போ அந்த இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் வந்துட்டோம். நம்ம ஆறுபடை முருகன் வந்து ஆறு வீட்டில் இருக்க முருகனுக்கும் ஒவ்வொரு முருகனுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அது நிஜமாலுமே எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது. ஜெய் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த முத்துமலை முருகர் வந்து இடது பக்கம் வேல் வச்சிட்ருக்காரு. ஆனால் திருச்செந்தூர் முருகன் வந்து வலது பக்கம் வேல் வச்சிட்ருப்பாங்களாமா. நான் திருச்செந்தூர் போனதில்லை. அதுலேயே வந்து சொல்லி அந்த கோயிலில் வந்து நிறைய சிலையெல்லாம் இருந்துச்சு. அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வேல் வச்சுட்டு இருந்தீங்க நிற்கிறப்ப இந்த டீட்டெயில் சொன்னார். ஒவ்வொரு கோயில் சாமியும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த மரத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. பாப்பா பிறகுறதுக்கு முன்னாடி இங்கே அக்கா ஒரு பக்கத்தில் ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயிலுக்கு போயிருந்தப்ப நிறைய பேர் இந்த மாதிரி மரத்தில் வந்து தொட்டிலாம் கட்டியிருந்தாங்க. அப்புறம் எதுக்குன்னு கேட்டப்போ தான் அக்கா வந்து இந்த மாதிரி குழந்த பிறக்கணும்னு வேண்டிட்டு இந்த மாதிரி கட்டுவாங்க அப்படின்னு சொன்னோடனே ஜெய்யும் நானும் ஒரு கர்ச்சிப்பில் வந்து ஜெய்யோட கர்ச்சிப்பில் தான் கல் வச்சு இந்த மாதிரி தொட்டில் மாதிரி கட்டி விட்டோம். அந்த கட்டி விட்டு 3 மாதத்துல வந்து பாப்பா கருத்தரிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பேபி கொஞ்சம் லேட்டாச்சு. அது எனக்கு இந்த மரத்தை பார்த்தோன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. நிறைய பேர் இந்த மஞ்சள் கயிறு, அப்புறம் வளையல், அப்புறம் இந்த மாதிரி தொட்டிலாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மரத்தோட பேர் சரியாக எனக்கு தெரியல. நிஜமாலுமே எனக்கு அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. அந்த காளி கோயிலுக்கு போனால் உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கும் மூட நம்பிக்கை நான் ஷேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நிஜமாலுமே இது ஒரு ரொம்ப எமோஷ்னலானது. அந்த டைம்லலாம் பாப்பா பேபி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பேன். யார் எது சொன்னாலும் உடனே நான் செஞ்சுருவேன். சாமியை மனசார நான் வேண்டிட்டு வந்து செஞ்சேன். தொட்டியில் கட்டினேன். பாப்பா வந்து 3 மாசத்துல வந்து பாப்பா கருத்தரிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப லேட் ஆகிட்டே இருந்துச்சு. நீங்களும் ஏதாவது இது பிரச்சனை இருந்துச்சுன்னா சாமியை மனசார வேண்டுனா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கும் கொடுப்பாரு. க்யூவில் நின்று நின்று பாப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப கால் வலிக்குதுன்னு போய் ஓரமாக உக்காந்துட்டாங்க. ஆனால் பாப்பா அப்போ கூட சும்மா இருக்கல, அங்கே இங்கேயும் ஓடி ஆடி விளாண்டுட்டே இருந்தாங்க. இந்த விஷயத்தில் வந்து பாப்பாவை வந்து எதுவுமே சொல்ல முடியாது. வெளியிலலாம் போயிட்டா அழுகிறது, அடம் பிடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஜாலியாக விளாடுவாங்க. கொஞ்சம் கூட இந்த அடம் பிடிக்கிற கேரக்டர்லாம் கிடையாது. வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அடம் பிடிப்பாங்க. வெளியில் போயிட்டா ரொம்ப ஜாலியாக விளாடுவாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
இந்த இடம் பார்த்திங்கன்னா இதில் தான் ஆறுபடை முருகன் இருக்காங்க. அந்த ஆறுபடை முருகன் எங்கெங்கே என்ன எந்தெந்த ஊரில் என்னென்ன முருகன் இருக்காங்களோ அந்த சிலையெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போகிறதுக்கு தனியாக பே பண்ணி போகணும். இதில் வந்து ஒரு பேரிகேட் வச்சுருந்தாங்க. ஒரு 8 லைன் இருக்குது. 8 லைனை கிராஸ் பண்ணி தான் நம்ம முருகரை பார்க்க போகணும். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பிள்ளையார் சாமி இருக்காங்க. பிள்ளையார் சாமி கும்பிட்டுட்டு முருகரை பார்க்க உள்ளே போயாச்சு. முருகரை பார்க்கும்போது நமக்கு வந்து சந்தனத்தில் வந்து அந்த பட்டை மாதிரி போட்டு விட்றாங்க. கோயிலே அது பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸில் இங்கே வந்து ஒரு முருகர் சிலை இருந்துச்சு. இந்த ஸ்டெப்பில் ஏறி போனால் தான் அந்த முருகரை பார்க்க முடியும். பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு வந்தோம். ஆனால் இதில் திருப்பதியில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ராமம்லாம் போட மாட்டாங்க. வெளியில் அதுக்குன்னு தனியாக ஆள் இருப்பாங்க. அது 20 ரூபா, 30 ரூபா, ஒரு சிலர் பேர் 50 ரூபா கூட கேட்பாங்க. நாங்களும் ஓகே இதுக்கும் பொட்டு வச்சுட்டு காசு கேட்பாங்களோ அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து சாமி பக்கத்தில் இருந்து அந்த சந்தனத்தில் வச்சு அவங்களே அந்த பட்டை மாதிரி போட்டு விட்டாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு மாதிரி ஒரு இதாக திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு இது வந்து மூலஸ்தானம்னு சொன்னாங்க. கீழே வந்து சாமி இருந்துச்சு. இந்த பக்கம் வந்து வள்ளி தெய்வானையோட முருகர் சிலை வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் முருகர் மட்டும் இருந்துச்சு. நடுவில் வந்து மயிலோட சிலை இருந்துச்சு. அதில் வந்து கோழி வந்து ஒரு சேவல் விட்டுருந்த கோயிலில் வளர்ப்பாங்க போல். எல்லாரும் தொட்டு தொட்டு கும்பிட்றாங்க. கொஞ்சம் கூட அசையவே இல்லை. அப்படியே அது பாட்டுக்கு சமத்தாக நின்றுட்டு இருந்துச்சு. பாப்பாவும் ரொம்ப நேரம் அந்த சேவல் கூட போய் விளாண்டாங்க. சேவல் ரொம்ப சமத்தாக அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாமியெல்லாம் பக்கத்தில் போய் எதுவும் எடுக்கலை. அப்புறம் பக்கத்துலேயே ஷாப்பிங் போயாச்சு. ஷாப்பிங் போனால் ப்ராஸ் ஐட்டம்லாம் மேலே கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, ப்ரைட்டாக இல்லை, எல்லாமே டல்லாக இருந்துச்சு. அதனால் வாங்கலை. இந்த கடையில் கொஞ்சம் ப்ரைட்டாக இருந்துச்சு. ஆனால் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் வாங்கலை. இது வந்து கொஞ்சம் உயரமாக இருக்குது. நார்மலோட இருக்கிற இடத்த விட கொஞ்சம் உயரமான இடத்துல தான் அந்த கோயில் இருந்தது. அப்புறம் பாப்பாவுக்கு தண்ணி வேணும்னு சொல்லி தண்ணி வாங்கினாங்க. இதே தண்ணி பாட்டில் கீழே வந்து 20 ரூபா. ஆனால் மேலே வந்து சாமி பக்கத்தில் வந்து 10 ரூபா தான். ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கு எனக்கு ஓப்பன் பண்ணதெல்லாம் வேணாம், ஓப்பன் பண்ணாதது தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் தண்ணிலாம் வாங்கி குடிச்சிட்டு சாமி பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே ஷாப்பிங் கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே ஒரு வளையல் கடை இருந்துச்சு. ரெயின்ட்ராப் பேங்கிள்லாம் 100 ரூபா தான் சொன்னாங்க. ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. சைஸும் இல்லை. எல்லாம் சைஸ் வந்து பெரிய பெரிய சைஸாக இருந்துச்சு. என் சைஸ்க்கு வந்து அங்கே வளையலே இல்லை. சரி, கோயிலுக்கு வந்திருக்கோம், ஏதாவது வளையல் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு அரை டசன் மட்டும் 2 கலரில் வளையல் வாங்கிட்டேன். ரெயின் ட்ராப் வளையல் 100 ருபீஸ் தான் சொன்னாங்க. ஆனால் சைஸ் இல்லை. வேறு வழி இல்லாமல் வேறு கலெக்ஷனில் வேறு மாடலில் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாடலில் தான் ஒரு அரை டசன் வாங்கியிருக்கேன். நான் கண்ணாடி வளையல் வந்து அதிகமாக போட மாட்டேன். போட்டால் எனக்கு டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். அந்த அந்த இது பக்குவம் இல்லாதனால கண்ணாடி வளையல் அதிகமாக வாங்கலை. இப்போ கோயிலை விட்டு கீழே இறங்க போகிறோம். எனக்கு கீழே போக மனசே வரல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாமியை விட்டு பிரிய மனசே வரல. அப்படியே அங்கேயே அவ்வளோ அமைதியாக மனசை எவ்வளோ கஷ்டமாக எவ்வளோ ஃபீல் பண்ணி ஃபீலிங்கில் போனாலும் அந்த சாமியை பார்த்தோன்னே மனசில் இருக்கிற பாரமெல்லாம் இறங்கிருச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜெய் பாப்பாலாம் உட்காந்துருந்தோம். பாப்பா வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இது அந்த மண்டபம் தான், சாமி கோயில் பக்கத்துலேயே இருக்க மண்டபம். அங்கே இருக்க அப்படியே ஷாப்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கீழே கிளம்பிட்டோம். கீழே போயிட்டு சரி ஏதாவது கோயிலுக்கு வந்திருக்கோம், ஏதாவது ஞாபகமாக வாங்கிட்டு போகலான்னு சர்ச் பண்ணோம். அந்த எது வாங்க எனக்கு ஜெய் சொன்னார், பிராஸ் ஐட்டம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஞாபகமாக வாங்கிக்கோ அப்படின்னாங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், ஒரு கடையில் கூட கிடைக்கல. அங்கே வந்து ஒரு சில குட்டி குட்டி கடை இருந்துச்சு. அதில் வந்து சரி ஓகே வேல் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். வேல் பார்த்திங்கன்னா மெட்டலில் தான் இருந்துச்சு, பிராஸ் ஐட்டம் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கோட்டிங் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஜெய் வாங்குறது வாங்குறது நல்லதாக வாங்கு அப்படின்னாங்க. நல்லதாக வாங்குறதுக்கு அங்கே வந்து எல்லாமே மெட்டல் ஐட்டம் தான் இருந்துச்சு. ஓகே வேல் மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு அக்கா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு 3 வீட்டுக்கும் என்ன பண்ணியிருந்தோம், வேல் மட்டும் வாங்கியிருந்தோம். வேல் வந்து 180 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ரொம்ப பெரிய வேல்லாம் கிடையாது, குட்டி வேல் தான். அதில் அடியில் வந்து இப்போ காரில் ஒட்டுற மாதிரி தான் அந்த மாடல் இருந்துச்சு. ஓகே இந்த முத்துமலை முருகனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வந்திருக்கோம், இதை ஞாபகமாக வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ஏதாவது ஒரு கோயிலுக்கோ ஒரு பிளேஸ்க்கோ போனால் அங்கேருந்து ஏதாவது பொருள் ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். அதனால் வந்து கோயிலில் வேல் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாப்பாவும் அது வேணும் இது வேணும்னு சொல்லி எதுவுமே கேட்டு அடம் பிடிக்கல. நிறைய சில்வரு, பிளாக்கு, கோல்டு நிறைய இருந்துச்சு. நான் வந்து கோல்டு மட்டும் 3 வாங்கியாச்சு. எதிர்த்த மாதிரி அப்படியே மருதாணி போட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு இந்த பொம்மை இது மாதிரிலாம் எதுவுமே பிடிக்காது, எதுவுமே கேட்டு அடம் பிடிக்கவே மாட்டாங்க. ஆனால் மேக்கப் மட்டும் கண்ணில் பார்த்துட்டாங்கன்னா போச்சு, அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. அது வந்து பொம்பளை பிள்ளைங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, எங்கள் வீட்டில் வந்து யாருமே அதிகமாக மேக்கப்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், அதிகமாக லைக் பண்ணவும் மாட்டோம். ஆனால் பாப்பா வந்து இந்த லிப்ஸ்டிக்கு, லிப் பாமு, மருதாணி, நெயில் பாலிஷு இதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், சந்திரமுகியாகவே மாறிடுவாங்க பாப்பா. அந்த மருதாணி பார்த்தோன்னே மருதாணி மருதாணினாங்க. பாப்பா கைக்கு வந்து 30 ருபீஸ் சொன்னாங்க. ஒரு கைக்கு மட்டும் 30 ருபீஸு, கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. ஓகே பாப்பாவும் ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் போனி ஆகுமேன்னு சொல்லிட்டு நாங்களும் மருதாணி வைக்க சொல்லிட்டோம். நாங்கள் வந்து ஒரு 1:30 போல் வந்தோம் கோயிலுக்கு. இப்போ 4 o'clock ஆயிடுச்சு, 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் பாப்பா டயர்டாகவே இல்லை. லஞ்சும் சாப்பிடல, ஸ்நாக்ஸும் எதுவும் அதிகமாக சாப்பிடல. மேடம் வந்து அவ்வளோ ஜாலி, வெளியில் போகிறதுனா போதும் பாய் போகலாம் பாய் போகலான்னு அவங்க ரொம்ப குஷி ஆயிடுவாங்க.
மேடம் வந்து இது வரைக்கும் பசிக்குது, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுங்க, ஜூஸ் வாங்கி கொடுங்கன்னு எதுவுமே கேட்கல. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் டயர்டாயிட்டோம். பாப்பா ஓடிக்கிட்டே தான் இருந்தாங்க, விளாண்டுட்டே தான் இருந்தாங்க. அவ்வளோ வெளியில் போகிறதுனா பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலி. அவங்களும் அந்த கேப் கிடைக்கிற இடத்த எல்லாமே மருதாணி வச்சுட்டு இருந்தாங்க. நான் சென்டரில் மட்டும் போதுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, 30 ரூபா கொடுக்குறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சு விடணுன்ட்டு அந்த கேப்ல எல்லாம் வச்சு விட்ருந்தாங்க. பாப்பா வந்து இது ஒரு அரை மணி நேரம் கூட அதை வச்சிருக்கல. கொஞ்ச நேரத்தில் வந்து பாப்பா கையெல்லாம் வேர்த்து அப்படியே எல்லாமே இது அவங்க அப்பா ட்ரெஸ்லேயே ஒட்டிக்கிச்சு. கொஞ்ச நேரத்துலேயே போயிடுச்சு. இருந்தாலும் அந்த அந்த டைமில் அவங்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எங்களுக்கும் பாப்பா இதை பார்த்து சந்தோஷப்படுறது எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் அவங்களாம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால தான் அவங்களெல்லாம் நான் காமிக்கல. பாப்பா வந்து அவ்வளோ ஹாப்பி, சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. வைக்கிற வரைக்கும் மருதாணி மருதாணி சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷம் மேடம்க்கு. கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் அழைச்சிட்டாங்க. நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ட்ரெஸ்லாம் ஒட்டிக்கும் பாப்பா, வேண்டாம் பாப்பான்னு சொன்னோம். ஆனால் அவங்க ஓகேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்பியாச்சு. லாஸ்ட் இயர் உண்டியலை வந்து நாங்கள் உடச்சதை, லாஸ்ட் இயர் சேமித்த உண்டியலை வந்து உடச்ச வீடியோ போட்டிருப்பேன் நான், சேமிப்பு எவ்வளோ அப்படின்னு. இந்த வருஷம் இன்னும் உண்டியல் வாங்கலை. கோயிலே சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஜெயிட்ட கேட்டேன். இவ்வளோ தூரம் இங்கேருந்து நம்ம கரூர் போகிறதுக்குள்ளே உடஞ்சிரும், வேண்டாம், அது பாப்பா வச்சுட்டு போகிறோம் வேண்டான்னாரு. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, கோயிலேருந்து உண்டியல் வாங்கிட்டு போகணும்னு. அந்த மேங்கோ உண்டியல் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து 150 ருபீஸ் சொன்னாங்க. உண்டியல் வாங்கிட்டு பாப்பாவுக்கும் அப்படியே அந்த குருவி விசில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நிறைய மண் பாத்திர பொருட்கள் இருந்துச்சு. நிறைய மண் பாத்திரம், அந்த விளக்கு, அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான உண்டியல், அப்புறம் பொம்மைங்க நிறைய இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஜாடியெலாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இங்கேருந்து நம்ம வந்து தூக்கிட்டு போகிறது தான் கஷ்டம். நாங்கள் பஸ்ஸில் வேறு போயிருக்கோம். அங்கேருந்து ட்ராவல் பண்ணி உடையாமல் கொண்டு வரணும். அதுவும் பாப்பா வச்சுட்டு கொண்டு வரது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அதிகமாக வேறு எதுவும் வாங்கலை நாங்கள். உண்டியலும் பாப்பாவுக்கு வந்து அந்த மண்ணில் வர விசில் மட்டும் வாங்கியிருந்தோம். இந்த விளக்குலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருந்தேன். வேறு கோயில் போகும்போது பக்கத்தில் வாங்கிக்கலாம், இங்கேருந்து வாங்கி கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பாப்பா என்ன மாதிரியே இருக்குல்ல, என்ன மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து உண்டியலும் அந்த விளக்கும் விசிலும் வாங்கியாச்சு. விசில் அவங்களே கழுவி தண்ணி ஊற்றி கொடுத்தாங்க. அந்த விசிலில் வந்து தண்ணி ஊற்றும் போது ஒரு சவுண்டு, தண்ணி இல்லாதப்போ ஒரு சவுண்டு வந்துச்சு. அதை பார்த்த உடனே பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதிலிருந்து காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது வரைக்கும் பத்திரமா இருக்குது வீட்டில். ஆனால் 2-3 டைம் கீழே போட்டாங்க. நானும் போச்சு உடஞ்சிச்சு கீழே போட்டாங்க அப்படின்னு நினச்சேன். இந்த விசில் வந்து 20 ரூபா. அந்த குருவி விசில் வந்து 20 ரூபா. பரவாயில்ல, 20 ருபீஸ்க்கு ஒருத்தன்னு தான் நான் சொல்லுவேன். பாப்பா 2-3 டைம் கீழே போட்டும் அது உடையல. நல்லாவே சுட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த கடையோட கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நீங்களும் போனீங்கன்னா அந்த மண் பாத்திரமோட கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அப்படியே நடந்து பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். அங்கேருந்து எனக்கு வர மனசே வரல. இருந்தாலும் வேறு வழி இல்லை. 4:30 ஆயிடுச்சு. டைம் ஆயிரும், வீட்டுக்கு போக ரொம்ப லேட் ஆயிரும், பஸ்ஸு கிடைக்குதா என்னன்னு தெரிலன்னு ஜெய் புலம்பிக்கிட்டே இருந்தார். ஒரு வழி நாங்கள் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 9 ஓ கிளாக் ஆயிடுச்சு. கரூர் வந்து சேர 9 ஓ கிளாக் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் கண்டிப்பாக அந்த கோயிலை பார்க்காதவங்க வந்து போய் பாருங்கள். லைஃப் ஒன் டைமாவது போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் போனோன்னே எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப மாதமாக வருஷமே இருக்கும், ஒரு 2 வருஷமாகவே சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஜெயிட்டு அந்த கோயிலுக்கு போகணும் போகணுன்னு. ஃபைனலாக வந்து பொங்கல் அன்னைக்கு நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். எங்களோட பொங்கல் வந்து அன்னைக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.